வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிர்மலா சீதாராமனுடைய இன்றைய பேச்சு, நாலாயிரம் கோடி எங்கே, முதல்வர் எங்கே அப்படிங்கிற கேள்வி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இன்னைக்கு வெள்ள பாதிப்புகளை வந்து திமுக அரசு கையாண்ட விதம், மத்திய அரசுக்கு போன ரிப்போர்ட்டு, அந்த ரயில் பயணிகளை மீட்டது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஆளுநரும் கோட்டை விட்டு விட்டார், அண்ணாமலையும் கோட்டை விட்டு விட்டார். டெல்லிக்கு போன தகவல், சென்னையில் வெள்ளத்தில் வந்து திமுக கொஞ்சம் கெட்ட பேர், ஆனால் தென் மாவட்டத்தில் அந்த அளவுக்கு கெட்ட பேர் இல்லை, வேக வேகமாக ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்னு இருந்தது. சரி, முதல்வர் வந்து டெல்லி போனார், அதை வைத்து ஏதாவது அரசியல் பண்ணலான்னு அண்ணாமலையும் சொன்னார், இப்போ போய் போறாரேன்ட்டு பிரைம் மினிஸ்டரையும் பார்த்துட்டார். இந்த சூழ்நிலையில் திடீர்னு இன்னைக்கு வந்து நிர்மலா சீதாராமன் கேட்ட கேள்விகள், அதாவது மத்திய அரசு நிறைய நாங்கள் பண்ணிட்டோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே ஆயிரம் கோடி கொடுத்தது அந்த பேரிடர் நிவாரண நிதி தான். அது வந்து தமிழக அரசுக்கு இப்போ நடந்ததில்லை, சென்னையில் நடந்ததில்லை, அதற்கான நிதி இல்லைன்னு முதலமைச்சர் சொல்லிட்டார். இன்னும் குறிப்பாக குஜராத்திலேருந்து இமாச்சல பிரதேசத்துலேருந்து எல்லா மாநிலங்களுக்கும் இவங்க எவ்வளோ பணம் கொடுத்தாங்க, இப்போ எவ்வளோ இந்த தமிழ்நாட்டுக்கு பணம் கொடுத்துட்ருக்காங்க, நிறையா புள்ளி விவரம் வந்துட்டுருக்கு. இன்கம் டேக்ஸ் உடனே கட்டுங்கன்னு அடிக்க அடிக்கடி சொல்லக்கூடிய டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் என்ன வாதம் சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் நிறைய கொடுத்துட்டோம் கொடுத்துட்டாங்கிறாங்க. நம்ம என்ன கேட்குறோம்னா, நாலாயிரம் கோடி எங்கே அவங்கள கேட்போம், கண்டிப்பாக நாலாயிரம் கோடி எங்கேன்னு நம்ம முதலமைச்சர் கேட்குறோம், இதுக்கு முன்னாடி செலவு பண்ணி. அதே மாதிரி எங்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகை எங்கே அப்படின்னு தமிழக மக்கள் கேட்பாங்களா இல்லையா? நியாயம்னு ஒன்று இருக்குல்ல. மறுபடியும் சொல்கிறோம், திமுக செயலிழந்து போச்சா, பிஜேபி நல்லா பண்ணுச்சுங்கிற வாதமே இங்கே வேணாம். திமுகவை திட்டுங்க, அது உங்கள் இஷ்டம், நீங்கள் அரசியல் பண்ணிக்கோங்க. திமுக சரியாகவே பண்ணல, நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன சொல்கிறோம், இருக்கிற இன்னும் நாலு அமைச்சர்கள் மேலெல்லாம் ரெய்டெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் விடுங்க, ஒன்றும் தப்பே இல்லை, உங்கள் இஷ்டம் அது. ஆனால் நீங்கள் நிதியே கொடுக்காம திமுக அரசு மேலே குறை சொல்கிறது என்ன நியாயம்? இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் நிர்மலா சீதாராமன் வெறும் ஆயிரம் கோடி தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பிரைம் முதலமைச்சர் வந்து கேட்டு விட்டார் பன்னெண்டாயிரம் கோடி. ஒரு காசும் கொடுக்காம நாங்கள் கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம்னு தொடர்ந்து இந்த மாதிரியே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? நிர்மலா சீதாராமன் கேட்டதில் ஒரே ஒரு கேள்விதான், திமுகவை டேமேஜ் பண்ணுற மாதிரியான கேள்விகள் அமைதியாக அழகாக இருக்குது. இன்னும் குறிப்பாக இது முதலே நம்ம எதிர்பார்த்தோம், பாராளுமன்றம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போயிட்டு ட்விட்டரில் போட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது நிவாரணத்தை வேகமாக அனுப்பணும், நாங்கள் வந்து இந்த ஃப்ளைட்டை நாங்கள் என்ன கேட்குறோம், எங்கள் ரயில்வே டிபார்ட்மெண்ட் மத்திய அரசு எதுக்கு நடுவில் போய் நிறுத்துனீங்க ஸ்ரீவைகுண்டத்தில், உங்களுக்கு தெரியாதா? அலாட் கொடுத்துருக்காங்கல்ல, ஏன் ரயில் எடுத்தீங்க நம்ம கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. இன்னும் குறிப்பாக கனிமொழி அவர்கள் சொல்லி தான் அங்கே இருக்கக்கூடிய ஃப்ளைட்டே வந்தது, இங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் எதுவும் முயற்சி பண்ணல. அப்படி இருக்கும்போது நிர்மலா சீதாராமன் வெளிப்படையாக தெரியுது அரசியல் பண்ணுறார், திமுக திட்டுவதற்கு. நம்ம சொல்கிறோம் திமுக திட்டுவதற்கு ஆயிரம் காரணம் இருக்குங்க, நிறைய விஷயம் இருக்குங்க. இந்த வெள்ள பாதிப்பில் திமுக ஒருவேளை தவறு பண்ணியிருந்தால் மத்திய குழு ஏன் பாராட்டுச்சு, ஏன் நல்லா பண்ணாங்கன்னு சொன்னா அதுக்கு இது வரைக்கும் பதில் இல்லை. இன்னும் குறிப்பாக இப்போ வரக்கூடிய மத்திய குழு என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. ஆனாலும் தமிழகத்துக்கு விரைவாக நீங்கள் நிதி கொடுக்கணுங்கிறது தான் வெறு வெகுஜன மக்களின் விருப்பம். இதில் உங்கள் அரசியல் பண்ணினா தமிழ்நாட்டில் தாமரை மலரும் மலர்னா கண்டிப்பாக மலர்வதற்கான வாய்ப்பே இல்லைங்கிறது தான் கசப்பான உண்மை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.